தடை செய்யப்பட்ட Pitbul நாய் கடித்து ஒருவர் உயிரிழந்துள்ள சம்பவம் சென்னையில் மீண்டும் நாய்க்கடி குறித்தான விவாதத்தை எழுப்பியுள்ளது. என்ன நடந்தது விரிவாக பார்க்கலாம். Chennai Jafferkhanpet V M S garden தெருப்பகுதியைச் சேர்ந்தவர் கருணாகரன். நாற்பத்தி எட்டு வயதான இவர் சமையல் வேலை செய்து வந்துள்ளார். வழக்கம் போல இன்றும் சமையல் வேலையை முடித்துவிட்டு சுமார் மூன்று மணி அளவில் வீட்டிற்கு சென்றுள்ளார். தனது வீட்டின் வெளியே இளைப்பாற அமர்ந்திருந்த போது பக்கத்து வீட்டில் வசிக்கும் பூங்கொடி என்பவர் தனது Pitbul நாயை அழைத்துக் கொண்டு வெளியே வந்துள்ளார். இவரை கடந்து செல்ல முயன்ற போது திடீரென Pitbul நாய் கருணாகரனை கடிக்க தொடங்கியுள்ளது. கருணாகரனின் ஆணுறுப்பு மற்றும் தொடைப்பகுதியை சரமாரியாக வெறிகொண்டு கடித்துள்ளது. இதில் இரத்தப்போக்கு ஏற்பட்டு கருணாகரன் பரிதாபமாக உயிரிழந்தார். நாயின் உரிமையாளர் பூங்கொடி நாயை கட்டுப்படுத்த எவ்வளவோ முயன்றும் அவரையும் நாய் கொடூரமாக கடித்துள்ளது. பூங்கொடியின் Pitbul நாய் அவரை கடித்ததில் அவருக்கும் பலத்த காயம் ஏற்படவே அவரை மீட்ட பொதுமக்கள் ஆம்புலன்ஸ் மூலம் கே கே நகர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த குமரநகர் காவல்துறையினர் கருணாகரனின் உடலை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்துவிட்டு இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தடை செய்யப்பட்ட Pitbul நாய் கடித்து ஒருவர் உயிரிழந்த நிலையில் வளர்த்து வந்தவரும் அந்த நாய் கடித்ததில் படுகாயமடைந்துள்ள சம்பவம் சென்னையில் வளர்ப்பு நாய்கள் மற்றும் தெருநாய்களால் ஏற்படும் தாக்குதல்கள் குறித்தான விவாதங்களை மீண்டும் எழுப்பியுள்ளது. சென்னையில் தெருநாய்களின் எண்ணிக்கை சுமார் ஒன்றரை லட்சமாக உயர்ந்துள்ளதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் பதினான்காயிரம் நாய்க்கடி சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட் தனது தீர்ப்பில் டெல்லி மற்றும் தேசிய தலைநகர் பகுதிக்கு உட்பட்ட இடங்களில் உள்ள அனைத்து தெருநாய்களையும் பிடித்து உடனடியாக அதற்காக அமைக்கப்பட்டுள்ள காப்பகங்களில் அடைக்க வேண்டும். ஒரு நாயை கூட அங்கிருந்து வெளியே விடக்கூடாது. தெருநாய் இல்லாத டெல்லியை உருவாக்க வேண்டும். அவ்வாறு அடைக்கப்பட்டுள்ள தெருநாய்களுக்கு கருத்தடை ஊசி போடப்பட வேண்டும். இந்த நடவடிக்கைகளை தடுப்பவர்கள் மீது நீதிமன்ற அவமதிப்பு பாயும் என்று உத்தரவிட்டிருந்தது. இந்த தீர்ப்பு தற்போது நாடு முழுவதும் பல எதிர்மறை விமர்சனங்களையும் போராட்டங்களையும் சந்தித்து வரும் நிலையில் மீண்டும் சென்னையில் நாய்க்கடியால் ஒருவர் உயிரிழந்துள்ள சம்பவம் பேசுபொருளாக மாறியுள்ளது.